இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Salem குரங்குச்சாவடியைச் சேர்ந்தவர் பாரதிய ஜனதா மாவட்ட தலைவர் சுரேஷ் பாபு. இவரது வீட்டில் பணம் பதுக்கி வைக்கப்பட்டதாக தகவல் பரவியது. வருமான வரித்துறை, தேர்தல் பறக்கும் படை சோதனை நடத்தினர். ஒரு மணி நேர சோதனைக்கு பிறகு பணம் எதுவும் கிடைக்கவில்லை. பணம், பொருட்கள் எதுவும் சுரேஷ் பாபு வீட்டில் இல்லை என அதிகாரிகள் கூறினர். சோதனையை தொடர்ந்து அங்கிருந்து கிளம்பிச் சென்றனர். வருமான வரித்துறை அதிகாரிகள் கிளம்பிச் சென்றதும் அவர்களுடன் பாதுகாப்புக்கு வந்திருந்த போலீசார் வீட்டில் மீண்டும் சோதனை நடத்த வேண்டும் என கூறினர். வருமான வரித்துறையினரே எதுவும் கிடைக்கவில்லை என கூறி சென்றுவிட்டனர். அதன் பிறகு நீங்களேன் சோதனை நடத்த வேண்டும் என்கிறீர்கள்? சோதனை செய்வதற்கான ஆவணம் உங்களிடம் இருக்கிறதா என பாரதிய ஜனதாவினர் கேட்டனர். போலீசார் உள்நோக்கத்துடன் செயல்படுவதாக குற்றம் சாட்டினர்.
லீகல் அட்வைஸ் ஏதாவது வேணும்னா யார்கிட்டயாவது கேட்டுக்கோங்க. கேட்டு செய்ய நீங்க பிரச்சனையில மாட்டிக்க வேணாம், எங்களையும் பிரச்சனையில விட வேணாம். நான் சிம்பிளா சொல்றேன். நீங்க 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 ப்ரொசீஜர், நீங்க லீகல் அட்வைசர் நீங்க பண்ணாதீங்க, நீங்க கேட்டுக்கோங்க.
இல்ல சார், ஏதாவது சம்மதம் கொடுங்க.
சரி, உங்க லீகல் அட்வைசர்
இல்ல, ஏதாவது ரெக்கார்ட் கொடுங்க சார். ஒண்ணுமே இல்லாம நீங்க வந்து மிரட்டுனீங்கன்னா எப்படி சார்?
சார், லீகல் முடிச்சாச்சு.
சார், எதுக்காக மிரட்டுறீங்க
நீங்க லீகல் அட்வைசர் உங்க
சார்? இன்கம் டாக்ஸ் வந்தாச்சு, பார்த்து போயிட்டாங்க. என்ன என்ன do you have any order sir? ஏதாவது இருக்கா?
sir sir
என்ன என்ன இருக்கு சொல்லுங்க. யார் கம்ப்ளைண்ட்? என்ன இருக்கு? என்ன கொடுங்க, ஏதாவது கொடுங்க sir.
sir sir A C sir, இங்க பாருங்க.
What procedure is following
இல்ல இல்ல, நீங்க கேட்டுக்கோங்க சார். நீங்க உங்க எல்ஐட்ட லீகல் அட்வைசர் நீங்க எல்ஐட்ட கேட்டுக்கோங்க.
சார்? நீங்க ஏதோ நீங்க ஆளுங்கட்சியோட
ஆ,
என்னங்க, என்ன சார் இன்கம் டாக்ஸ் அதுக்கப்புறம் வந்து
சார், இன்கம் டேக்ஸ் தான் வந்து போயிட்டாங்க சார். இன்கம் டேக்ஸ் செக் பண்ணிட்டு தான் சார் போனாங்க.
வந்துட்டே போயிட்டாங்க. ரிட்டர்னிங் சார்.
ஆ, பேசிட்டு
நீங்க ஏதாவது பேப்பர்ஸோட வாங்க. ரைட் ரைட் நாங்க அலோவ் பண்றோம். நீங்க சும்மா வந்துட்டு.
சொல்லிடு, விளக்கம் சொல்லிடு, நீங்க விளக்கம் சொல்லிடு.